அனைவருக்கும் நமஸ்காரம். கேதுவின் காதலன் பேசுகிறேன். நெக்ஸ்ட் ஜென் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் முதற்கண் வணக்கம். வரும் வாரம் கிரகநிலை எப்படி இருக்கும், உங்களுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக காணலாம். தற்பொழுது இந்த வாரம் மகரம் எப்படி இருக்கும், செய்த தொழிலில் இப்போ இன்னொரு சைடில் எடுத்துக்கலாம், தொழில்னு எடுத்துக்கலாம், மாமியார்னு எடுத்துக்கலாம், பொது வெளியில் எடுத்துக்கலாம். சில சங்கடங்களை நாம் உணர்வோம், அல்லது சில சங்கடங்கள் பிறர் நமக்கு உணர்த்துவார்கள். இப்போ போகிறோம், ஒரு ஒருத்தரை பார்க்க போகிறோம், முக்கியமான பொருளை ஏதாவது மறந்து வச்சுட்டு போவோம். உதாரணம், ஒரு எம்எல்ஏ பார்க்க போகிறோம், ஒரு அதிகாரி பார்க்க போகிறோம், இல்லை முக்கியமான ஊருக்கு போகிறோம், குலதெய்வத்தை பார்க்க போகிறோம், அல்லது சம்பந்தி வீட்டுக்கு பார்க்க போகிறோம், சம்படிஸ் ஏதாவது ஒரு உரை பார்க்க போகிறோம் என்றால் அவருக்கு உண்டான ஆயத்தமான ஒரு பொன்னாடையோ ஒரு பொருளாடையோ இல்லை பணமோ அல்லது ஆப்பிளோ சம்படிஸ் எதாவது எடுத்துகிட்டு போவோம். அது அதை விரும்பி வாங்கிட்டு வந்து வச்சுருப்போம். எடுத்து கொண்டு செல்லும் பொழுது, போகும் பொழுது அதை மறந்துட்டு போவோம். மகரம் இந்த வாரம் சற்று தாமதமும் சற்று மறதியும் கூட வரும். ஆனால் இறைவன் அனுகிரகம், இறைவன் அனுகிரகத்தால் அதை நீங்கள் சமாளிப்பீர்கள். உதாரணம், நீங்கள் ஒரு கிலோ ஸ்வீட் வாங்கி வச்சுருக்கீங்க. அங்கே போன உடனே சொல்லுவார், சார் இப்போ தான் சார் ஸ்வீட்டு சுகர் ஹையாக போயிடுச்சுன்றதுனால சுகர் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு வந்து உட்காந்துருக்கேன். ஆனால் நீங்கள் லட்டு வாங்கி போயிருக்கீங்க, பூந்தி வாங்கி போயிருக்கீங்க, ஜாங்கிரி வாங்கி போயிருக்கீங்க, அதை கொடுத்தா அவர் ஏற்றுக்குமா? ஆனால் இந்த பட்டு துண்டு போட்டிருக்கீங்களே சார், நல்லா இருக்குது. அதாவது மறந்த விஷயம் உங்களுக்கு நன்மையை தருகிறது. நீங்கள் காலதாமதம் உங்களுக்கு நன்மையை தருகிறது. உங்கள் தவறுகளுக்கு பிரயாச்சித்தம் அங்கு கிடைக்கிறது. திட்டுவார்னு நினச்சின்னு இருப்பீங்க, அங்கே போனால் வாழ்த்திருப்பார், பரவாயில்ல சார் நானே இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மகரம் இந்த வாரம் கூடுதல் சுமையாக மறதி வரும். மறதியால் கால தாமதம் வரும். கால தாமதத்தால் நிதானம் சற்று தேவை. ஏன்னா தானத்தில் நிதானம் மிக்க அவசியம். அந்த நிதானத்தை விட சமாதானம் அவசியம். அப்ப மகரம் என்பது மனசை சமாதானப்படுத்திக்கங்க, உறவை சமாதானப்படுத்துங்க. இப்போ பேச்சுவார்த்தை பேசுங்க. எப்படி இந்த பேச்சுவார்த்தையில் பேசுங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் தாழ்ந்து போங்க. இந்த வாரம் உங்களுக்கு இது அத்தனையும் நடக்கும். ஆக ஆதலால் நிதானம் தேவை. அந்த நிதானத்தில் ஒரு சமாதானம் தேவை. ஏனென்றால் சமாதானமே ஒரு சன்மார்க்கம். சமாதானத்துக்கு பெரிய வெகுமானங்கள் எதுவுமே இல்லை. போப்பா விட்டு கொடுத்துட்டு போயிட்டான் பாவன் அப்படின்னு பத்து வருஷமால பல காலங்கள் ஆனாலும் உங்களை பாராட்டும். அதுபோல இந்த வாரம் மகரத்திற்கு ஞாபக மறதி அதிகம். அதை கவனமுடன் செல்லுங்கள், கவனத்தில் வையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.